இது விடுகதை நேரம். நடக்கத் தெரியாதவனுக்கு கால்கள் இரண்டு, அது என்ன? விடை கத்தரிக்கோல். நின்றால் நிற்கும், நடந்தால் நடக்கும், அது என்ன? விடை நிழல். சுட சுட தரும், ஆனால் சாப்பிட முடியாது, அது என்ன? விடை செய்தி. இரட்டை சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள மாட்டார்கள், அவர்கள் யார்? விடை கண்கள். வெள்ளை ஆடை உடுத்தியவன் வெயில் வந்தால் கரைவான், அவன் யார்? விடை பனி. உடலுண்டு உயிரில்லை, வாய் உண்டு பேச முடியாது, அது என்ன? விடை புல்லாங்குழல். உடல் முழுவதும் கண், ஆனால் பார்வை இல்லை, அது என்ன? விடை வலை அல்லது சல்லடை. பறக்கத் தெரியும், ஆனால் பறவை இல்லை, அது என்ன? விடை விமானம். உடல் சிவப்பு, வாய் கருப்பு, அது என்ன? விடை தபால் பெட்டி. உயரம் போவான், ஆனால் வளரமாட்டான், அவன் யார்? விடை பட்டம். கண்ணுக்கு தெரியும், கைக்கு தெரியாது, அது என்ன? விடை புகை. ஓடையில் ஓடாத தண்ணீர், குளத்தில் நிற்காத தண்ணீர், அது என்ன? விடை இளநீர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.